சிம்பிளாக பர்ஃபெக்டாக hot chocolate எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஒரு பர்ஃபெக்டான சம்மர் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். அவ்வளோ க்ரீமியாக இருக்கும். இதுக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் நம்ம எதுவுமே போட மாட்டோம். நீங்கள் கடையில் குடிக்கிறத விடவே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப திருப்தியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஸ்வீட் சாக்லேட் வந்து கால் கப் எடுத்துக்கலாம். இது வந்து அமுல் Dark chocolate. இது வந்து நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். இது வந்து ப்ரௌனிக்கெல்லாம் நம்ம போடுவோம். இது வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இது திக்னஸையும் கொடுக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் Cocoa powder, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர், கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எம்எல் எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இது நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணால் போதும், கண்டினியூஸாக நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் விஸ்கு யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன், அந்த கட்டி எல்லாம் அப்படியே உடஞ்சிரும். நார்மலாக கரண்டி வச்சு பண்ணிங்கன்னா அப்படி பண்ண முடியாது. கட்டியெல்லாம் நல்லா வந்து உடஞ்சி பர்ஃபெக்டாக வந்ததுக்கப்புறமா டார்க் சாக்லேட் போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு கால் கப்லேருந்து நீங்கள் அரை கப் கூட போடலாம். நான் சொன்ன மாதிரி லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா கொதிக்கும் போதே ஷைனிங்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூடாகவும் குடிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம சில் பண்ணி குடிக்கலாம். சில் பண்ணி குடிக்கும்போது சாக்லேட் மில்க் ஷேக் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் தேவைப்பட்ட வனிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டு சுகர் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு ப்ரௌன் சுகர் வெல்லம் எல்லாமே வந்து நல்லா இருக்காது. நார்மல் ஒயிட் சுகர் மட்டும்தான் டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும் கிளாசிக்காக. நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. hot chocolate அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூடாக குடிக்கிறது தான். உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிங்க, இல்லைங்க இல்லை அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வந்து போட்டு கூட குடிக்கலாம். மேலே வந்து எக்ஸ்ட்ரா டார்க் சாக்லேட் வந்து தூவிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம்.